ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. அதாவது ஒருத்தர் காதல் திருமணம் பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய ஜாதகத்தை பார்த்த உடனே எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, 2ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், 7ஆம் பாவம் மற்றும் 11ஆம் பாவம் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு பட்டால், அதாவது பாவகாதிபதி தொடர்பு அல்லது பாவகாதிபதியினுடைய நட்சத்திரநாதனுடைய தொடர்பு, ஏதாவது ஒன்று சார தொடர்பு, இப்படி ஏதாவது ஒரு தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக அவர் காதல் திருமணம் செய்வதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த காதல் திருமணம் நிறைய இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா, திருமணத்துக்கு பிறகு ஒரு வருடம், அதாவது ஒரு வருடம் கூடுனது அதுக்குள்ளாகவே பிரிவு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு குழந்தை ஆனதுக்கப்புறம் பிரிவாகுது. இதெல்லாம் எதன் அடிப்படையில் இந்த மாதிரி காதல் திருமணம் நடந்த பிறகும் பிரிகிறாங்க? ஏன்னா ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, ஒருத்தர் ஒருத்தர் கேரக்டரை பற்றி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பேசி பழகி அதுக்கு பிறகுதான் திருமணம் நடக்குது. அப்படி நடந்தாலுமே அந்த திருமணம் ஏன் பிரிகிறது அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தின் மூலம் ஆய்வு பண்ணலாம். இதில் முக்கியமாக சில விஷயங்கள் அந்த ஜாதகத்தில் இருந்தாலும் பிரிவதற்கான அமைப்பை தரும். அது என்ன மாதிரி கிரக அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு சனி தோஷம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு காதல் திருமண பிரிவு ஏற்படும். எதனாலனா காதல் திருமணமே அடிப்படையாக பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வயசுக்குள்ள திருமணம் நடக்கும். அதாவது லேட் மேரேஜாக இருக்காது. காதல் திருமணம் லேட் மேரேஜாக இருந்துச்சுன்னா, அதாவது குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு, அதாவது ஆணுக்கு ஒரு 30 வயசுக்கு மேலே காதல் திருமணம், அதே போல் பெண்ணுக்கு ஒரு 25க்கு மேல் காதல் திருமணமாக இருந்தால் அந்த மாதிரியான காதல் திருமணத்தை இந்த சனி தோஷம் பிரிக்காது. அவர்கள் காலத்துக்கும் இணை பிரியாமல் வாழ்வதற்கான அமைப்பை ஏற்படுத்தும். இதே வயது குறைவான காலகட்டத்திலே காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு சனி தோஷம் இருந்தால் கண்டிப்பாக அந்த காதல் திருமணம் பிரிவு ஏற்பட்டுவிடும். அவங்க பிரிஞ்சிருவாங்க. அது குழந்தை ஆனாலும் பிரிவாங்க, குழந்தை ஆவதற்கு முன்பும் பிரிவதற்கான அமைப்பை ஏற்படுத்தும்.
இப்போது இது மட்டும்தானா, சனி தோஷம் இருந்தால் மட்டும்தான் பிரியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். ஆனால் இந்த சனி தோஷத்தினால மட்டும் கிடையாது. இப்போது நம்ம சொன்ன மாதிரி 7 குடையவன், 5 குடையவன், 2 குடையவன், 11 குடையவன் சம்பந்தப்பட்ட காதல் திருமணம் சொன்னோம். இப்போ 7ஆம் அதிபதி மற்றும் 5ஆம் அதிபதி, அதாவது 5 குடையவனும் 7 குடையவனும் 3ஆம் பாவகத்தில் இருந்தாலும் பிரியும். 5 குடையவன் 7 குடையவன் 9ஆம் பாவகத்தில் இருந்தாலும் பிரியும். 5 குடையவன் 5லே இருந்து 7 குடையவன் அங்கே இணைவு பெற்றாலும் அந்த திருமணம், காதல் திருமணம் திருமணத்துக்கு பின்பு பிரியும். இந்த ஒரு சில அமைப்புகளும் இயற்கையாகவே, அதாவது ஜாதகப்படி கிரக அமைப்புகளின் அடிப்படையிலே இந்த காதல் திருமணம் பிரியும். அது குழந்தைக்கு முன்பாகவும் குழந்தைக்கு பிறகும் பிரிவதற்கான அமைப்பு இருக்கு. இப்போ நம்ம ஜாதக அடிப்படையிலே ஒருத்தர் காதல் திருமணம் எப்படி பிரியுது அப்படிங்கிறத நான் பாவக அடிப்படையிலே கிரக அடிப்படையிலே நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். இதே வந்து சில ஜாதகங்களை நான் ஆய்வுக்கு எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் என்ன மாதிரி கிரக அமைப்பு இருக்குது, அவங்க எதனால் காதல் திருமணம் செய்தார்கள், என்ன கிரக அமைப்பினாலே அவங்க வந்து காதல் திருமணத்திலிருந்து பிரிஞ்சிட்டாங்க, அதாவது திருமணத்துக்கு பின்பு பிரிவு. இது மட்டும் இல்லை, அடுத்ததாக நம்ம அடுத்து வரக்கூடிய ஜோதிட பதிவுகளில் காதலாக இருக்கு, ஆனால் திருமணத்துக்கு முன்பு பிரிவது, அதை பற்றியும் நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்த்தது காதலித்து திருமணம் செய்தவர்கள் ஏன் பிரிகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுவே ஒரு 4 ஜாதகங்களை உங்களுக்கு ஆய்வுக்கு வைக்கிறேன், ஒவ்வொன்றா பார்க்கலாம். காதல் திருமணம் பிரிவு ராசி கட்டம். இப்போ நீங்கள் பார்க்குற ராசி கட்டம் ஆய்வு 1க்கு எடுத்துக்கிட்ட ராசி கட்டம். இப்போது இந்த ராசி கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்கினம் வந்து கடக லக்கினம். கடக லக்கினம் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசி கடக லக்கினம். அதோட இவருக்கு சிம்மத்தில் குரு, அதுக்கு அடுத்தபடியாக கன்னி சுத்தமாக இருக்குது, துலாம் சுத்தமாக இருக்குது, விருச்சிகம் சுத்தமாக இருக்குது, எந்த கிரகங்களும் இல்லை. ராகு 6ஆம் இடமான தனுசுலே ராகு, 7ஆம் இடமான மகரத்திலே சந்திரனும் சனியும் இணைவு பெற்றிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக 8ஆம் இடம் கும்பம் சுத்தமாக இருக்குது. 9ஆம் இடத்துல செவ்வாய், அதாவது மீனத்திலே செவ்வாய். 10ஆம் இடமான மேசத்திலே புதன். 11ஆம் இடத்திலே சுக்கிரனும் மாந்தியும் இணைவு பெற்றிருக்கிறாங்க. 12ஆம் இடத்திலே கேது, அதாவது ரிஷபத்திலே சுக்கிரன் மாந்தி, மிதுனத்திலே கேது. இது இந்த ராசி கட்டத்தினுடைய அமைப்பு. இவர் எதன் அடிப்படையிலே காதல் வயப்பட்டு திருமணம் பண்ணாருங்கிறத பார்ப்போம். 7ஆம் இடத்திலே சனி அவனுடைய, அதாவது ஏழுக்குடையவன், 7ஆம் அதிபதி 7இலே ஆட்சி பெற்று சந்திரனுடன் இணைந்து நிற்கிறான். அந்த 7ஆம் இடத்துல ஏழு குடையவன் ஆட்சி பெற்று இருப்பதனால இவர் காதல் வயப்பட்டு காதல் திருமணம் செய்திருக்கிறார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ராசி கட்டப்படி இந்த ஜாதகருக்கு சனி தோஷம் இருக்குது. அப்போது இந்த சனி தோஷம் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டால், இவர் ஒரு 26, 27 கரெக்டாக பார்த்தீங்கன்னா 27 திருமணம் செய்திருக்கிறார். அதனால் ஒரு காரணத்தினாலையும் சனி தோஷம் இருந்த காரணத்தினாலையும் திருமணமாகி ஒரு வருடத்திற்குள் இவங்க பிரிந்திருக்கிறார்கள். காதல் திருமணம், திருமணத்திற்கு பின்பு பிரிவு, ராசி கட்டம் ஜாதக ஆய்வு 2. இந்த ராசி கட்டத்திலே பார்த்தீங்கன்னா லக்னம் மேச லக்னம், லக்னத்தில் சந்திரன், ராசி லக்னம் ரெண்டுமே ஒன்று தான். மேச ராசி மேச லக்னம். 2ஆம் இடமான ரிஷபத்தில் ராகு, 3ஆம் இடமான மிதுனம், 4ஆம் இடம் கடகம், 5ஆம் இடம் சிம்மம், 6ஆம் இடம் கன்னி, 7ஆம் இடமான துலாம். இவை அனைத்தும் சுத்தமாக இருக்குது, எந்த கிரகங்களும் இல்லை. 8ஆம் இடத்துல கேது. அதன்படி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது 8ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு விருச்சிகம், விருச்சிகத்தில் கேது. 9ஆம் இடமான தனுசிலே சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைவு. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு 10ஆம் இடம் மகரத்திலே செவ்வாய் மற்றும் புதன். 11இலே சனி குரு இணைவு, அதாவது கும்பத்தில் சனியும் குருவும் இணைந்து நிற்கிறார்கள். 12ஆம் இடமான மீனமும் சுத்தமாக இருக்குது. இந்த ஜாதகர் எதன் அடிப்படையிலே காதல் வயப்பட்டு காதல் திருமணம் செஞ்சார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது லக்னத்திற்கு 5ஆம் இடமான சிம்மத்தின் அதிபதியும் ஏழாம் இடமான துலாத்தின் அதிபதி சுக்கிரனும் இணைவு பெற்று உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே நிற்கிறார்கள். இணைவாகி ஒன்பதாம் இடமான தனுசிலே சூரியன் சுக்கிரன் இணைவு பெற்று நிற்கிறது. இதன் அடிப்படையில் இவர் காதல் வயப்பட்டு இந்த காதல் திருமணம் செய்திருக்கிறார். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஏழுக்குடையவன் ஒன்பதில் இருந்த காரணத்தினாலே, அதாவது ஏழுக்குடைய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலேயே இந்த காதல் ஜோடி திருமணத்துக்கு பின்பு பிரிந்திருக்கிறார்கள். காதல் திருமணம், திருமணத்திற்கு பின்பு பிரிவு, ராசி கட்டம் ஆய்வு 3, ஜாதக ராசி கட்டம் ஆய்வு 3. இந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்கினமானது கும்ப லக்கினம், ராசி மீன ராசி. அதாவது லக்கினத்துக்கு அடுத்து இரண்டாம் இடத்திலே மீனத்திலே சந்திரன், மூன்றாம் இடமான மேசத்திலே குரு, நான்காம் இடத்திலே ரிஷபத்திலே செவ்வாய், ஐந்தாம் இடமான மிதுனத்திலே சூரியன் புதன் இணைவு, ஆறாம் இடத்திலே ராகு மற்றும் சுக்கிரன் இணைவு, அதாவது கடகத்தில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. ஆக நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7, 8, 9, 10, 11 ஆகிய இந்த ஒரு 5 ராசி கட்டங்கள் எந்த கிரகமும் இல்லாமல் சுத்தமாக இருக்குது. இப்போது இவர் எதன் அடிப்படையில் காதல் வயப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஏழுக்குடையவனாகிய சூரியனும் உங்களுக்கு ஐந்துக்குடையவனான புதனும் மிதுனத்தில் இணைவு, அதாவது மிதுன ராசி கட்டத்தில் சூரியன் புதன் இணைந்து நிற்கிறார்கள். அப்போது இதன் அடிப்படையில் இவர் காதல் வயப்பட்டு காதல் திருமணம் செய்திருக்கிறார். அதே போல் ஏழுக்குடையவன் ஐந்தில் இருப்ப காரணத்தினாலே இவர் வந்து பிரிந்திருக்கிறார். அதாவது காதல் திருமணம் நடந்து இவர் பிரிந்திருக்கிறார். காதல் திருமணம், திருமணத்துக்கு பின்பு பிரிவு, ராசி கட்டம் ஆய்வு ஜாதகம் 4. இந்த ராசி கட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கினம் மகர லக்கினம். இந்த மகர லக்கினம் ராசி மீன ராசி. இந்த லக்கினத்துக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் செவ்வாய், மூன்றாம் இடமான மீனத்திலே சுக்கிரன் மற்றும் சந்திரன் இணைவு, நான்காம் இடமான மேசத்திலே சூரியன் புதன் இணைவு, ஐந்தாம் இடத்திலே ராகு.
ஆறாம் இடம் எந்த கிரகமும் இல்லாமல் சுத்தமாக இருக்குது. ஏழாம் இடம் சனி, அதாவது ஏழிலே சனி கடகத்தில். எட்டாம் இடம் சுத்தமாக இருக்குது, சிம்ம ராசி சுத்தமாக இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல குரு கன்னியிலே. 10ஆம் இடம் எந்த கிரகமும் இல்லை, சுத்தமாக இருக்குது. 11ஆம் இடம் கேது, விருச்சிகத்தில் கேது. 12ஆம் இடம் தனுசு சுத்தமாக இருக்குது. இவர் எதன் அடிப்படையில் காதல் வயப்பட்டு காதல் திருமணம் செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு 7 கூடையவனும் மற்றபடி 5 கூடையவனும் இந்த 2 கிரகங்கள், 7 கூடைய கடகராசியின் அதிபதி சந்திரனும் 5 கூடையவனான ரிஷபராசி அதிபதி சுக்கிரனும் இருவரும் மூன்றாம் இடத்துல இணைவு பெற்றிருக்கிறார்கள். அதன் காரணமாகவும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவருக்கு சனி தோஷம் இருப்பதின் காரணத்தினாலும் இவர் திருமணத்துக்கு பிறகு, அதாவது காதல் திருமணம் செய்திருக்கிறார். அந்த திருமணத்திற்கு பிறகு இவர் டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்க. திருமணம் பிறகு இவர் பிரிந்திருக்கிறார்கள். தற்போது காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு, அடுத்து காதல் திருமணம் செய்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ காதல் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, காதல் திருமணம் முடிந்தவர்களுக்கும் இந்த பதிவு கண்டிப்பாக அவங்களுக்கு போய் சேரணும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு நீங்கள் காதலிப்பவராக இருந்தாலும் காதல் திருமணம் செய்தவராகவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காதலை பற்றிய அடுத்தடுத்த பதிவுகளையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தெரிந்தவர்களிடத்துலையும் இதை சொல்லி இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.